நேர்களே, நம்ம வீட்டுக்கு மேற்கு திசையில் கோவில் இருந்தால் நம்ம அங்கு வாழலாமா? அது நமக்கு தீமை கொடுக்குமா, சந்தோஷத்தை கொடுக்குமா? ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். பாருங்க, நம்ம வீட்டுக்கு மேற்கு திசையில் கோவில் இருந்தால் கோவிலுக்கு பிரதான வாசல் கிழக்கு வாசல். கோயிலுக்குடைய பிரதான வாசல் கிழக்கு வாசல். கோயிலுடைய எந்த தீமையும் நமக்கு வராது என்று சொல்லலாம். எப்படின்னா, அந்த கலசத்துடைய நிழல், கோபுரத்துடைய நிழலெல்லாம் நம்ம வீட்டுக்கு வராது. வரும். சாயந்தரம் சூரியன் மறைகிற நேரத்தில் வருகின்ற தாக்கம், சூரியன் மறைகின்ற நேரத்தில் பேட் எனர்ஜிஸ் ரொம்ப ஊராக இருக்கும். அந்த தாக்கம் நம்ம வீட்டை தாக்கும். அது ரொம்ப பெரிய பிரச்சனையை கொடுக்கும். கோயில் ஒட்டி பாருங்கள், கிழக்கு வாசல் கோயில் இருந்துன்னா எதிர்க்க வாழவே முடியாது. அட்லீஸ்ட் ஒரு 20 அடி, 30 அடி, 50 அடி வரைக்கும் கோயில் பிரகாரங்கள் எல்லாம் இருக்கும் இல்லையா? நம்ம உள்ளே போகிறோம், அந்த இடம்லாம் இருக்கும். அதனால் டைரெக்டாக கோயிலை ஒட்டி இருக்க முடியாது. ஆனால் கோயில் செவரை ஒட்டி நமக்கு வீடு இருக்குது, அது தீமை செய்யும், நன்மையே செய்யாது. டைரெக்டாக கோயில் எதிர்க்க வீடு இருக்குது. ஏன்னா இந்த கேப்பு போன பிற்பாடு ஒரு தெரு இருக்குது, எதிர்க்க இருக்குது, இங்கே கோபுரம் இருக்குது. என்ன செய்யும்? அந்த வீட்டில் வருகின்ற எல்லா வாரிசுகளுக்கும் நான் பல நூறு கோயிலை சொல்வேன், நீங்கள் போய் பாருங்கள். ஹெல்த் ப்ராப்ளம், மன ப்ராப்ளம், பண ப்ராப்ளம், சந்தோஷம் இருக்கே இருக்காது. பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். அதுக்கப்புறம் இது ஒரு சிவன் கோயிலாக இருந்து அந்த கோவிலுக்கு தென்கிழக்கில் பெரிய குளமாக இருந்தால், கோவிலுக்கு தென்கிழக்கில் பெரிய குளமாக இருந்தால் நம்ம வீட்டுக்கு இந்த குளம் மேற்கு திசையில் இருக்கும். இந்த நம்ம வீட்டுக்கு இந்த குளம் மேற்கில் இருக்கும். மேற்கில் பெரிய தண்ணீர் இருந்தால் அந்த ஏரியாவில் வாழ்கிறவங்க கண்டிப்பாக வியாபாரத்துக்காக, தொழிலுக்காக அந்த இடம், அந்த நாடு, அந்த ஊரை விட்டு வெளியே போக வேண்டிய நிலைமை இருக்கும். அல்லது பெரிய பெரிய கடன்கள் இருந்து கொண்டே இருக்கும் என்று சொல்வேன்.
புரிஞ்சுதா? முக்கியமான விஷயம் என்னென்றால், நம்ம வீட்டுக்கு மேற்கில் கோயில் இருக்கும் பொழுது அந்த தண்ணீர் நம்ம வீட்டுக்கு தென்மேற்கில் போவோம். அந்த கோயிலுக்கு தென்கிழக்கில் இருக்கும். நம்ம வீட்டுக்கு தென்மேற்கு மேற்கில் தண்ணி இருக்கும். மேற்கில் தண்ணீர், அதுவும் பெரிய தண்ணீர் இருந்தால் வாழ விடாது, பல கஷ்டங்களை கொடுக்கும். நம்ம அந்த ஏரியாவை விட்டு ஓட வேண்டிய நிலைமை இருக்கும். ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி பல கோயில்கள் சென்னையிலேயே இருக்குது. ரொம்ப தொழுவெல்லாம் போக வேண்டாம், இருக்குது. அந்த தெருவெல்லாம் போய் பாருங்கள், மூதேவி அடிச்சுனே இருக்கும். யார் வந்தாலும் யாரும் வாழவே முடியாது. அங்கே ரொம்ப சின்ன சின்ன வாடகையில் இருக்கிறவங்க, 5000 10,000க்குள்ளே இருக்கிறவங்க வர்றாங்க போகிறாங்க, மாற்றி கொண்டே இருப்பாங்க. வர்றாங்க. அந்த வீடுகாரனுக்கு எல்லாம் வருஷத்தில் எவ்வளோ பேர்ப்பா வர்றாங்க, ஒரு 2-3 கொடுத்தனும் அது மாறுதுப்பா அப்படின்னுவாங்க. மாறிக்கொண்டே இருப்பார்கள். நிரந்தரமாக வாழவே முடியாது. அந்த தண்ணீர் வாழவே கூடாது. அதுக்கப்புறம் தெய்வ கோவிலுக்கு எதிர்க்க கிழக்கில் கோயில் பிரதான வாசல் இருக்குது. தெய்வத்துக்கு எதிர்க்க நந்தி இருக்கார். அதுக்கப்புறம் துவஜஸ்தம்பம் இருக்குது. ஆனாலும் பகவானுக்கு எதிர்க்க இருக்கிற சக்தி நமக்கு இல்லையா. பிரதான வாசலுக்கு எதிர்க்க, பிரதான வாசலுக்கு அதாவது கொஞ்சம் தப்பிக்கிறோம், அந்த பிரதான கோயிலுக்கு இந்த பக்கமாக அந்த பக்கம் இருக்கிறவங்க தப்பிச்சிடுங்க. டைரக்டாக கோயிலுக்கு எதிர்க்க யாராவது வாழ்கிறாங்க, அதுவும் மேற்கு வாசல் வீடாக இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் திடீர் என்று பெரிய ஹெல்த் ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். ஆண் பெண்ணுடைய உறவுகள் சரியாக இருக்காது. சின்ன சின்ன குழந்தைகளுடைய ஹெல்த்து ரொம்ப அதிகமாக பாதிக்கும். பெருமாள் கோயில் இருந்தாலும் சரி, அது சிவன் கோயில் இருந்தாலும் சரி, துர்கை கோயில் இருந்தாலும் சரி, அதனால் நம்ம வீட்டுக்கு டைரக்ட் மேற்கு திசையில் கோவில் இருந்தால் முடிஞ்ச அளவுக்கு அந்த கோயிலுக்கு அந்த சொத்தை தானமாக கொடுத்துடுங்க. அல்லது ஏதாவது ஸ்கூலை திறந்து விட்டுடுங்க, அல்லது கௌசாலையை திறந்து விட்டுடுங்க. அந்த சொத்து பதிலாக வேறு இடத்துல போய் நிம்மதியாக வாழுங்க. கொஞ்சம் தொழுவில் போயிடுங்க. கண்டிப்பாக எல்லோரும் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.